Welcome back scrolling for minute. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோவளம் பீச்சில் எப்படி ஃபிஷ் வாங்கணும்னு தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன்லாம். இங்கே வந்து போட் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்துகிட்டே இருக்குது. சாட்டர்டே சண்டேலாம் மார்னிங் டைமில் போனால் வந்துகிட்டே இருக்குது. நம்ம வலையில் உள்ளதே பார்த்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மீன்லாம் வந்து பேரம் பேசி கூட வாங்கலாம், ரொம்பலாம் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய மீன்லாம் வந்து 500 ருபீஸ் தான். ரொம்ப பெருசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இப்போ சின்ன மீன் ஒரு ஒரு கூறு கிலோ கணக்கு கிடையாது, ஒரு கூறுன்னு சொல்கிறாங்க இங்கெல்லாம். 200, 250 மீனுக்கு தகுந்த மாதிரி. 300லாம் போகாது. நண்டெல்லாம் வந்து 200 தான். இறால் ஒரு கூறுலாம் வந்து 150 கூட கேட்டு வாங்கலாம். அது மாதிரி இந்த டியூனா ஃபிஷ்லாம் அதெல்லாம் வந்து 400. அந்த பெரிய மீன்லாம் வந்து 300 தான். நம்ம கேட்குற ரேட்டு கொடுப்பாங்க. அது மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இந்த பெரிய மீன்லாம் வந்து 700. இந்த மீன்லாம் வந்து 3 மீன் வந்து 400. நாங்கள் 350 வாங்கினோம். அதனால் வந்து ஃபிஷ் சாப்பிடுங்க. மீனில் வந்து ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை வந்து லீட் பண்ணலாம். 2 வீக்லி 2 டைம்ஸ் வந்து ஃபிஷ் எடுத்துங்க. அது மாதிரி சால்மன், காணாங்கெழுத்தி, மத்தி, சூறை மீன்லாம் நிறைய ஒமேகா கண்டென்ட் இருக்குது. நம்ம டேப்லெட்டாக எடுத்துக்கிறத விட இது மாதிரி ஃபிஷ் ஐட்டம் எடுத்துக்கலாம். ஸ்கின்னுக்கு, பிரெயினுக்கு, ஐஸ் ஹெல்த்துக்கு எல்லாத்துக்கும் வந்து ஃபிஷ் நல்லது. Vitamin B, D, B12, calcium, phosphorus, iron, zinc இது மாதிரி எல்லாமே வந்து ஃபிஷ்ஷில் இருக்குது. அதனால் வந்து ஃபிஷ் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறத விட குழம்பா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சிக்கன் மட்டனை விட ரொம்ப ஃபேட் கம்மி வந்து ஃபிஷ்ஷில் இருக்குது. அதனால் ஃபிஷ் சாப்பிடுங்க, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. Thank you, thank you for வாட்சிங்.